ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று என்னோட மீன் அப்புறம் இறால் தொக்கு இந்த வீடியோலாம் பார்த்தீங்களா? வீட்டில் செஞ்சு பார்த்தீங்களா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நீங்கள் சொன்னால் தான் அடுத்த வீடியோ வந்து பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். சரி, ஓகேவா? இப்போ இன்றைக்கி வந்து இந்த விளாகில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நான் வந்து இன்றைக்கி த்ரீ டேஸாக பிரகன் வீட்டில் இருந்தேன்ல, பிரகன் வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்து வீட்டில் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அப்படியே கொஞ்சம் நேரம் சோம்பேறியாக அப்படியே உட்காந்துருந்து செல்லை நோண்டிகிட்டே இருந்ததில் நைட்டு சாப்பாடு வந்து இட்லி வாங்கிட்டு வரலாம்னு நினச்சேன், அதுவும் மறந்து போச்சு. அப்புறம் வந்து உப்புமா கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவை வாங்கிட்டு வந்தேன், அதையும் செய்யலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாக்கெட் முறுக்கு வாங்கிட்டு வந்தேன். ஸோ வந்து என்ன பண்ணியிருக்கேன் இப்போ அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்க, கடுங்காப்பி கடுங்காப்பியும் அதுக்குள்ளே முறுக்கு போட்டு காப்பி குடிப்போம்ல, அந்த மாதிரி போட்டு இந்த ஒரு கிளாஸ் காப்பியும் முறுக்கும் தான் இப்போ வந்து நைட் சாப்பாடு. அப்புறம் வந்து பிரகன் வந்து ஐயோ பிரகன் வந்து நாளைக்கு வருவான். இங்கே ஒரு வேலை இருக்கு அவனுக்கு. ஸோ நாளைக்கு அவன் வருவான். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு மெசேஜ் வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வந்துக்கோங்க. என்ன மெசேஜ் அப்படின்னா, அரை காப்பியை குடிச்சிட்டு சொல்கிறேன், சரியா? ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். சரி, காஃபிலாம் குடிச்சிட்டு வந்தாச்சுப்பா. காஃபிலாம் குடிச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் செல்ல ரீல்ஸு டைலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். என்ன எல்லாம் ஸ்கூல் தொடங்குற வரைக்கும் இப்போ வந்து கொஞ்சம் டைம் கிடச்சிது. அதுவுமே வந்து இந்த வீட்டு ஒர்க்கு அப்பா பயங்கரமான இதாக இருக்குது. ஸோ அதனால் இப்போ வந்து இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்லலாம்னு இருக்கேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டோரியோட ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். சரியா? இப்போ இன்ஸ்டாகிராமில் நான் வந்து இன்றைக்கி வந்து ஆஸ்மி கொஸ்டின்ஸ் வந்து வச்சுருந்தேன். அதில் நிறைய பேரோட அந்த விருப்பம் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, மேம் நீங்கள் வந்து மோட்டிவேஷன் ஸ்டோரி வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து கிரவுண்ட் வீடியோ வந்து போடுங்க, ஸ்கூல் தொடங்கினதும் டெய்லி உங்களுடைய get get ready with me வந்து போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. சமையல் வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஸ்டிச்சிங் வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து எஜுகேஷனல் படிக்கிறதுக்கு டிப்ஸு, அப்புறம் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறீங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு இது, நம்ம பேரண்ட்ஸுக்கு வந்து பிள்ளைங்களோட கல்வி சம்மந்தமாக சொல்கிறது வந்து பெரிய இது. ஏன்னா சில பேரண்ட்ஸ் வந்து அவங்களுடைய அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே வந்து பிள்ளைங்க மேலே திணிப்பாங்க. அவங்க படிக்க படிச்சுட்டு வந்திருக்காங்க, படிச்சுட்டு வரல அப்படின்ட்டு இல்லை. இப்போ பெரிய பெரிய இடங்கள்ல வந்து இது வந்து கீழே உள்ள கீழ்நிலையில் உள்ள மக்கள்கிட்ட வந்து அதிகமாக வந்து நம்ம இதை வந்து பார்க்கல. கொஞ்சம் வந்து நல்லா எஜுகேட்டடாக அப்புறம் வந்து பொருளாதார ரீதியாகவும் வந்து இருக்கிறவங்க தான் வந்து பிள்ளைங்களை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இதை சூஸ் பண்ண அதை சூஸ் பண்ண அப்படின்ட்டு பிள்ளைகளுடைய விருப்பத்திற்கு மாறாக வந்து சூஸ் பண்ண சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று, அந்த பிள்ளை படித்ததுக்கும் அந்த அந்த பிள்ளை வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு எடுக்கக்கூடிய அந்த குரூப்புக்கும் டுவெல்த்தில் படித்த குரூப்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் சில பிள்ளைங்களாம் வந்து எடுக்காங்க. அப்போது அந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் முடித்த உடனேயே அந்த பிள்ளை வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு என்ன ஆக போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு வந்து லெவன்த்து லெவன்த்தில் வந்து குரூப் வந்து சூஸ் பண்ணணும். சரியா? அப்புறம் வந்து இல்லை நம்ம வந்து ஒரு படிக்கணும், ஒரு டிகிரி வந்து இந்த டிகிரி முடிச்சிருக்கணும் இந்த டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வைக்கோம் அப்படின்னா அந்த பிள்ளையோட நாலேஜுக்கு வந்து எந்த குரூப் வந்து அது வந்து இன்ட்ரெஸ்டாக படிக்கிறதுக்கு அது பிடிக்குதோ அதை வந்து சூஸ் பண்ணி படிக்க சொல்லுங்கள். சரியா? உங்களுடைய இதுக்கான இதுகளை எல்லாமே வந்து அதில் வந்து திணிக்காதீங்க. அப்புறம் வந்து நான் என் பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து வந்து அவங்க இஷ்டப்படி தான் நூறு பர்சன்டேஜ் வந்து அவங்க இஷ்டப்படி தான் விட்டேன். இப்போ வந்து பிரகன் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் வந்து எடுத்தான். அப்போ நான் அவனை வந்து இன்ஜினியரிங் படிக்க சொல்லணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்குன்னு இல்லை, எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாருமே வந்து இன்ஜினியரிங் படிக்க வை, நிறைய பேர் வந்து இன்ஜினியரிங் படிக்காங்க சாதாரண வீட்டில் கூட. எங்கள் அம்மா அப்படி சொல்கிறது, சாதாரண வீட்டில் கூட இன்ஜினியரிங் படிக்க வைக்காங்க, ஒரு டீச்சராக இருந்துக்கிட்டு இன்ஜினியரிங் படிக்க வை அப்படின்னாங்க. அப்போ என் மகன்கிட்ட சொல்லும் போது அவன் சொல்லிட்டான், அவன் வந்து டென்த்தில் நல்லா படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் லெவன்த்து லெவன்த்தில் நல்லா படித்து டுவெல்த்தில் வந்து பசங்க ஒரு சில பேர் கூட சேர்ந்து கெட்ட பழக்கம் அந்த மாதிரிலாம் கிடையாது, அந்த விளையாடணும் கிரிக்கெட் விளையாடணும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் கொஞ்சம் படிப்பில் வந்து ஆர்வம் கம்மியாயிடுச்சு. அப்போ உடனே அவன் என்ன சொல்லிட்டான், நீ வந்து என்னைய வந்து இன்ஜினியரிங் சேர்த்து விட்டியன்னா நான் ஹாஸ்டல்லலாம் தங்கி இருக்க மாட்டேன், அதே மாதிரி எனக்கு வந்து கஷ்டப்பட்டு படிக்கலாம் முடியாதுமா அப்படின்னு வந்து அவன் ஃபஸ்ட்டே சொல்லிட்டான். அப்போ அப்படி சொல்கிற பிள்ளைய நம்ம கொண்டுட்டு போய் நம்ம ஆசைக்காக வச்சோம்னா அந்த பிள்ளை என்ன செய்யும், ஃபுல்லாக வந்து அரியர் வைக்கும். அப்போ நம்ம திட்டுவோம், அப்புறம் அது மன உளைச்சல் ஆளாகும். அப்புறம் நம்ம மூஞ்சுகளை வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் சில பிள்ளைங்கள் வந்து தவறான முடிவெடுக்கு. ஸோ வந்து நம்ம அந்த மாதிரி செய்ய வேண்டாம் அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு விட்டாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது அவளுக்கு சூஸ் பண்ணும் போதும் அவள் வந்து நானும் ஃபிசிக்ஸ் தான் எடுப்பாங்க. ஏன் அண்ணனும் ஃபிசிக்ஸ் எடுத்திருக்கான், நீனும் ஃபிசிக்ஸ் தான் எடுக்க போகிறாங்கும் போது அவள் எனக்கும் ஃபிசிக்ஸ் தான் இன்ட்ரெஸ்ட், ஸோ நானும் அதான் எடுக்க போகிறாங்க. அவளை வந்து என்ன படிக்க வைக்கணும் அப்படின்னா எங்கள் எங்கள் அப்பாவுக்கு வந்து என்ன ஆசை அப்படின்னா, என்ன உங்களுக்கு இல்லையா அப்படி அவங்க உங்கள் அப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா இவ வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா வாய் பேசுவா, நல்லா கருத்தாக கவனிப்பா வைப்பா, நிறைய செய்வாளாம். அப்போ எங்கள் அப்பா சொல்லுவாங்க, நீ வந்து இவளை என் என் இவளை வந்து நீ கலெக்டர் ஆக்கு, அதுக்குள்ள தகுதி அவளுக்கு இருக்குது அப்படின்னு எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து சொல்லிகிட்டே வருவாங்க. அப்புறம் எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன், கலெக்டர்லாம் ஆகணும்னா நிறைய நியூஸு அந்த வேர்ல்டு நடக்கிற ஈவெண்ட் எல்லாமே வந்து ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிட்டு இருக்கணும். இவ வந்து வளர வளர அந்த நியூஸ் பார்க்குறது இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, நியூஸ் வாசிக்கிறது இந்த மாதிரிலாம் வேணும்ல, அப்போ அந்த மாதிரிலாம் இவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸோ அந்த இதில் வந்துக்கிட மாட்டாப்பான்னு நான் எங்கள் அப்பாட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். அப்போ எங்கள் அப்புறம் வந்து இவ அடிக்கடி என்ன சொல்லுவான்னா, நான் டீச்சர் ஆகிறத பார்த்துட்டு ஏம்மா நீ நானும் வந்து டீச்சர் ஆகிறேன் அப்படின்பா சொல்லும்போது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அதனால் அதுவும் பிள்ளைங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் விட்டேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்து இந்த இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரி அதுவும் பிள்ளைங்க சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இருந்திருக்கேன். அப்போ நீங்கள் வந்து பர்சனலுக்குள்ளே மற்ற இதுக்குள்ளே போகாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி விட்டீங்க விட்டீங்க அதனால் இப்படி இப்படி ஆயிடுச்சு, அது வேண்டாம். அது வந்து விதிவசம், யார் லைஃப்பில் என்னென்ன நடக்கணும் அப்படின்றது. மற்றபடி வந்து மோஸ்ட்லி வந்து பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் வந்து நம்ம சூஸ் பண்ணி கொடுக்கணும். சரியா? உடனே லைஃப்குள்ளே வந்துடாதீங்க. ஸ்டடீஸ், சரியா? ஸ்டடீஸ் வந்து நம்ம அப்போ படிக்க பிடிக்காத ஒரு படிப்பையே படிக்க சொல்லும்போது அவங்களுக்கு இது பண்ணா இது பண்ணாம இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அந்த மாதிரி பண்ணிட்டீங்கங்காதீங்க. அது வந்து ஃபுல்லாகவே வேறு வேறு லைஃப் ஹிஸ்ட்ரி, வேறு லைஃப் ஸ்டோரி நிறைய இருக்குது. நம்ம எப்படி பார்த்து பார்த்து நம்ம பிள்ளைகளை வந்து வளர்த்தோம், என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற நிறைய வந்து அது வந்து ஒரு தாயாக வந்து நிறைய மனசுக்குள்ளே இருக்கும். அந்த இதுக்கு நான் வரல. ஸோ எல்லாருமே வந்து ஹாப்பியாக சூஸ் பண்ணி படிங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், ரெண்டாவது வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி கேட்டிருக்கீங்க. சரியா? ஓகே. நான் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு அது என்னது ஒரு பெரிய சேனல் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து பார்த்தேன். சரியா? அந்த இன்டர்வியூவில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு சில இஷ்யூஸ்க்கு ஆளாகி ஒரு யூடியூபர் சொல்லலாம், இன்ஸ்டாகிராமர் அப்படின்னு சொல்லலாம், அவர் வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காரு. அப்போ அந்த ஆங்கர் வந்து கேட்காங்க, உங்களுக்கு வந்து பெண் ரசிகர்கள் வந்து அதிகமாக இருக்கிறத நீங்கள் வந்து ஷோ பண்ணி காமிக்கிற மாதிரி தெரியுது உங்கள் வீடியோஸில் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த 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 பையன் சொல்கிறாப்புல, ஆமாம் கண்டிப்பாக அற்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான் அப்படின்னு பழமொழி இருக்குல்ல. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி கிடச்சிருக்கிறது எனக்கு பெரிய விஷயம். ஸோ அதை வந்து நான் வந்து ஷோ பண்ணி தான் காட்டுவேன். சரியா? அந்த மாதிரி வந்து அந்த பையன் வந்து ரிப்ளை கொடுக்கான். அதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு டீச்சராக வந்து அதை கேட்டுட்டு வந்து இருக்க முடியலை. கண்டிப்பாக அதுக்கு எனக்கு ரிப்ளை கொடுக்கணும்னு தோணுச்சு. இதில் என்ன ரிப்ளை நான் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எதில் வந்து பழமொழி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தம்பியை வந்து சொல்ல சொல்லுங்க. அதாவது பழமொழியே வந்து தவறான முறையில் மருவி வருது அப்படின்னாலும் ஒரு படித்த பையன், ஒரு நம்ம படிச்சிருக்கோம் படிச்சிருப்பான்னு நினைக்கிறேன், காலேஜ் முடிச்சிருக்கான் எனக்கு தெரியல, படித்த பையனா அது வந்து நம்ம சொல்கிற பழமொழி வந்து கரெக்டு தானா, நம்ம இந்த இடத்துல பயன்படுத்துறது கரெக்டு தானா அப்படின்னு தெரிஞ்சு பேசணும். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான் அப்படிங்கிறது வந்து பழமொழி கொடை கிடையாது. அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால், எப்படி அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தவன் அர்த்தராத்திரியில் கொடை அளிப்பான். சரியா? இது வந்து எப்படி வந்துச்சு இந்த பழமொழி அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து கொடைவள்ளல் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவோம்? கர்ணனை வந்து சொல்லுவோம், அப்படிதானே? ஆனா தானம் வழங்குறவனை இன்னொரு சிறந்தவர் வந்து யாரு அப்படின்னா தர்மர். அப்போ வந்து அர்ஜுனன், தர்மருடைய தம்பி அர்ஜுனன் வந்து கிருஷ்ண பகவான்கிட்ட வந்து கேட்கிறாரு, ஆஹ் எங்க அண்ணனும் வந்து தானம் வந்து வழங்குவதுல சிறந்தவனா இருக்கான், ஆனா எங்க அண்ணனை வந்து கொடைவள்ளல் அப்படின்னு சொல்லாம கர்ணனை மட்டும் கொடைவள்ளல்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பகவான்கிட்ட வந்து கேட்காரு. அப்ப கிருஷ்ண பகவான் வந்து சொல்றாரு, வா நான் வந்து அதை உனக்கு வந்து நேரடியாவே நான் காமிக்க, நான் சொல்றதை விட நீயே நேரடியா தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து தர்மர் இருக்கிற இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போறாரு. அப்போ நல்லா மழை பெய்யுது, சோனி எல்லா இடத்துலயும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கிற டைம்ல யாசகர்கள், வழிப்போக்கர்கள் போவாங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா தர்மருடைய அந்த அரண்மனை வாயில கதவை வந்து தட்டிட்டு, ஆஹ் ஐயா எங்களுக்கு வந்து உணவு சமைக்கிறதுக்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லா ஜாமான்களும் எங்ககிட்ட இருக்கு, ஆனா அதை ரெடி பண்ணக்கூடிய விறகு வந்து இல்லை, கடுமையான மழை வந்து நாட்டுல பெஞ்சிக்கிட்டு இருக்கிறனால விறகு எதுவுமே இல்லை, உங்க அரண்மனையில விறகு இருந்தா தாங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தர்மர்கிட்ட போய் கேட்காங்க. அப்ப தர்மர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் அரண்மனையில வந்து எங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு சமைக்கிறதுக்கு தான் எங்களுக்கு தேவையான விறகு வந்து இருக்கு, உங்களுக்கு தர்றதுக்கு போதுமான அளவு விறகு இல்லை, அதனால நீங்க வந்து நீங்க சமைக்க வேண்டாம், எங்க அரண்மனையில உங்களுக்கு எல்லாருக்குமே தேவையான அளவுக்கு உணவு இருக்கு, ஸோ நீங்க வந்து இங்க வந்து என்ன பண்ணுங்க சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? இது வந்து தர்மருடைய அரண்மனையில வந்து நடக்குது. உடனே கிருஷ்ண பகவான் அர்ஜுனனை கூட்டிட்டு கர்ணனுடைய அரண்மனைக்கு வந்து செல்றாரு. அப்ப இதே யாசகர்கள் வந்து அங்க போறாங்க. அங்க போய் இதே மாதிரி சொல்றாங்க, சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கு, மழை பெய்யறதுனால விறகு மட்டும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லி அவங்ககிட்ட வந்து சொல்றாங்க. உடனே கர்ணன் வந்து என்ன பண்ணாராம், அவருடைய அரண்மனை வாயில் கதவுகளையும் நிலைகளையும் என்ன பண்ணி உடைச்சி அவங்களுடைய கையில கொடுத்து நீங்க சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். உடனே அர்ஜுனன் வந்து அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே என்ன பேசனே தெரியாம கிருஷ்ண பகவானை பார்த்து வாயடிச்சு போய் நின்னாராம். இந்த இடத்துலதான் அந்த பழமொழி வந்து உருவாகிறதுக்கு உருவாகி இருக்கு. எப்படி? அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை அளிப்பான். சரியா? அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தவன், அதாவது மற்றவர்களுடைய நலனுக்காக தன்னையே அர்ப்பணித்து வாழ்ந்து வருபவன் எந்த சூழ்நிலையிலும் இரவானாலும் சரி பகலானாலும் சரி தன்னால் கொடுக்க இயலாவிட்டாலும் இந்த பொருள் பயன்படும் அப்படின்னு தெரிஞ்ச இந்த பொருளை வந்து அழிக்கக்கூடாது அப்படின்னாலும் மற்றவர்களுக்கு அது பயன்படுமானால் அதையும் கொடையாக அளிப்பவன் தான் இந்த அர்ப்பணித்து வாழ்ந்து வருபவன். அர்த்த அர்த்த ராத்திரியிலும் கொடையளிப்பான் அப்படிங்கிற பழமொழிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை வந்து சொல்லியிருக்காங்க அந்த டைம்ல. சரியா? இதை வந்து அப்படியே காலப்போக்கில் மருகி மருகி அர்ப்பணித்தவன் அப்படின்னா அர்ப்பணித்தவன் அப்படிங்கிறவனை அர்ப்பன், சரியா? கொடை வள்ளல் அப்படிங்கிறவனை கொடை பிடிப்பான். அப்போ சில வார்த்தைகள் மாறுவதனால அதனுடைய அர்த்தமே முழுமையாக மாறிவிடுகின்றது. சரியா? ஸோ அர்த்தம் தெரியாமல் எந்த ஒரு இதையும் வந்து நம்ம என்ன சொல்லக்கூடாது, பொது வெளியில சபையில வந்து சொல்லக்கூடாது. அதுவும் இது வந்து பெருமையா சொல்ல வேண்டிய விஷயம் வந்து கிடையாது. சரியா? ஸோ அதை வந்து கரெக்ட் பண்ணி யோசிச்சு பேசுங்க அப்படின்னு வந்து இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேயா? அடுத்தது வந்து நிறைய பேர் சரித்ரா பாப்பா கூடயும் வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. சரித்ரா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் இப்போ தான் கொஞ்சம் அப்பப்போ அப்பப்போ பாப்பாவையும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சிக்கிடுவேன், வச்சுக்கிடுவேன். ஸ்கூல் தொடங்கினோடனே நீங்கள் எல்லாருமே கேட்ட மாதிரி கிரவுண்ட் வீடியோ வந்து என்னால் முடிஞ்சால் காலையில் ஏழரை மணிக்கு பஸ்ஸை பார்த்து ஓடணும். ஸோ டைம் கிடச்சா நான் கண்டிப்பாக என்ன பண்ணுறேன், உங்களுக்கும் வந்து நான் அந்த வந்து அந்த அந்த வீடியோ வந்து போடுறதுக்கு பார்க்குறேன். அப்புறம் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நிறைய பேர் கேட்காங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி வச்சு எடுக்க ஸ்டாண்டே இல்லை. ஸோ கண்டிப்பாக அந்த ஸ்டாண்டு நான் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு நான் தைக்கிற ப்ளவுஸு, சுடிதாரு, பட்டுப்பாவாடை எல்லாமே ஒவ்வொரு நாளாக உங்களுக்கு ஒன்று ஒன்று ஷேர் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ அதையுமே வந்து நான் என்ன பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் கோல்டு கலெக்ஷன்ஸ்லாம் போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதில் வந்து அந்த தொட்டி டாலர் கேட்டிங்கல்ல, அது வந்து நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்காக நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து அது போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். அப்புறம் வந்து நிறைய பேர் நீங்கள் ஃபேமிலியோட திரும்பி சேர்ந்தீங்கன்னா ஹாப்பியாக வந்து இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அதுதான் வந்து லைஃப். அதனால் அதில் வந்து நம்ம வந்து அது என்ன சொல்கிறது, அதுவும் வந்து தாய் வந்து உள்ளன்று வச்சு ஒன்று வச்சுக்கிட்டு வந்து வெளியே ஒன்றுமா இருக்க மாட்டாங்க. அதனால் ஹாப்பியாக வாழ்கிறது கண்டிப்பாக வந்து ஹாப்பியாக எல்லாருமே சேர்ந்து வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக ஹாப்பியாக தான் இருப்போம். அப்புறம் நிறைய பேர் வந்து டான்ஸ் வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு கால் பேலன்ஸை வச்சுக்கிட்டே அந்த இடத்துலயே நின்ன மாதிரி என்னால் என் மனசில் உள்ள ஆசை, நான் சொல்லுவேன்ல, ரொம்ப எனக்கு வந்து மனசில் உள்ள ஆசை. ஸோ கண்டிப்பாக அதுவும் நான் எனக்கு டைம் கிடைக்கும் போது செய்ய தான் செய்வேன். சில வீடியோஸ்லாம் வந்து காமெடியாகவும் கண்டென்ட்டுக்குரியதாகவும் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்காங்க. அது நான் வந்து ஒரு ஜாலிக்காக ஒரு இதுக்காக பண்ணுறேன், அது அந்த மாதிரி போகுது. அதனால் ஸோ அதெல்லாம் பற்றி இது பண்ண மாட்டேன். ஏன்னா நான் என்னுடைய ஒர்க்கில் வந்து கரெக்டாக இருக்கேன். சரியா? என்னுடைய ஒர்க்லேயும் சரி, என்னுடைய பிள்ளைகளை உருவாக்குற விதத்திலும் சரி, சரியா? எத்தனையோ பிள்ளைகளை ஒரு வருஷத்துக்கு வந்து எத்தனையோ பிள்ளைகளை வந்து நாங்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அதை நினச்சி பெருமையாக தான் இருக்குது. சரியா? ஒரு பழமொழியே சொல்லுவாங்களே, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும் அப்படின்னு. அதே மாதிரி கண்டிப்பாக வந்து என் பிள்ளைகளும் எந்த ஒரு திறமையும் இல்லாத பிள்ளைகளா வந்து நான் வளர்க்கல. நல்ல ஒரு பிள்ளைகளாக தான் நல்ல அந்த சமூகத்துக்கு வந்து நான் வளர்த்து விட்டுருக்கேன். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வந்து ஃப்ரீடமாக இருக்காங்க. ஒரு நாள் கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து உணரும், உணருங்கிற அந்த நிலை வந்து கண்டிப்பாக வரும். அதாவது சொல்லுவாங்கல்ல, அதாவது வேர் வந்து கசக்க தான் செய்யும். பட் அந்த வேர்லேருந்து அந்த தண்ணீரை உறிஞ்சி அந்த மரத்துக்கு கொண்டு வர்ற அந்த கனி இருக்குல்ல, அந்த கனி வந்து கண்டிப்பாக வந்து சுவை சுவை உள்ளதாக தான் இருக்கும். சரியா? அதை வந்து இடையிலேயே வந்து பறித்து சாப்பிட்டா சுவையற்றதாக தெரியும். அதே மாதிரி அந்த வேரும் அந்த க தாய் அப்படிங்கிறது வந்து அந்த வேர் மாதிரி கசக்க தான் செய்யும் ஆரம்பத்தில். அது பழமாக பழுத்து அது கிடைக்கும் போது ஓ இவ்வளோ சுவையாக இருக்கா இந்த மரத்துலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து உணரக்கூடிய ஒரு நாள் வரும். அப்புறம் நிறைய பிள்ளைங்க வந்து நிறைய பேர் வந்து போட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து சும்மா ஏதாவது பேசிகிட்டே இருங்க, உங்களை நீங்கள் பேசுகிறத கேட்குறதுக்கே ஆசையாக இருக்குமா, அதாவது ஏதாவது பேசிகிட்டே இருங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லி போட்டிருந்தீங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சொல்கிறேன், எல்லாருமே வந்து வெளியில் உள்ளவங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து ரோல் மாடல் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. என்ன சொன்னதை நான் சொல்லலை. என்ன வந்து அம்மா நீங்கள் இந்த மாதிரி எனக்கு அம்மா இல்லை அம்மாவாக நினைக்கிறேன் வைக்கிறேன் அது எல்லாமே ஓகே. நிறையா மீடியாவில் உள்ளவங்களுடைய கேரக்டர் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ணாது, கண்டிப்பாக வந்து தெரியாது. சரியா? வீட்டில் இப்போ வந்து உங்கள் அண்ணன் வந்து இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நிறை குறைகளை வந்து சுட்டி காட்டுவாங்க. உங்களுக்கும் அண்ணன் தங்கச்சிக்கும் நிறைய சண்டைகள் வரும், பிரச்சனைகள் வரும். அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு அந்த அண்ணன் வந்து வீட்டில் வந்து பிடிக்காம தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா எல்லா நேரமுமே வந்து நம்ம ஜாலியாக சிரித்து பேசி வாங்கி என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. வெளியே இருந்து வருவாங்க ஜென்ஸ், வெளியே வேலைக்கு போயிட்டு வரும்போது ஆயிரத்தெட்டு டென்ஷன் இருக்கும். அதை வந்து யார்கிட்ட காட்ட நம்மகிட்ட காட்டுவாங்க. அதே மாதிரி நம்மளும் ஒர்க் போயிட்டு வந்தோம்னா அங்கே உள்ள ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து ஏன் எனக்கு இதை வைக்கலையா, அதை வைக்கலையா, தூக்கலையா, பாத்திரம் விளக்கலையா, இப்படி கிடக்கு அப்படி கிடக்குன்னு நம்மளும் வந்து இது பண்ணுவோம். சரியா? அப்படிங்கும்போது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும். பட் நம்மள்கிட்ட வெளியே தெரியாத முகம் தெரியாத நபர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா நம்மள்கிட்ட வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற குறிக்கோள் மட்டும்தான் இருக்கும். அப்போ வந்து அவங்களுடைய அந்த இன்னொரு சைடு வந்து தெரியவே தெரியாது. ஒரு சைடை மட்டுமே நம்ம பார்த்து என்ன பண்ணுவோம், ஏமாந்துருவோம். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ வர்ற ஜென்ரேஷன்லாம் வந்து நிறைய பேர் அப்படிதான் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி மீடியாவில் உள்ளவங்களை வந்து நீங்கள் ரொம்ப உள்வாங்கி அவங்கள வந்து நான் என்ன சொல்கிறேன், ஒரு டைம் பாஸ்க்கு பார்க்குறீங்களா, இது பண்ணுறீங்களா, வைக்கிங்களா, அதோட வந்து போதும். அதை வந்து அடுத்த நிலைக்கு வந்து கொண்டுட்டு போவாதீங்க. அதே மாதிரி தேவையற்ற அந்த கமெண்ட்ஸு ஆ ஓ அது அப்படி இப்படி ஒரு மாதிரி உங்களுக்கே தெரியும். சரியா? அந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்ன பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் நிறைய பேர் இப்போ வந்து ஒரு ஒரு இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கு. அதை வச்சு நிறைய கல்வியாளர்கள்லாம் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இப்போ ஒரு கல்வி நிலையம் அப்படின்னா அந்த கல்வி நிலையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாம் வந்து நிறைய செமினார்ஸ்லாம் வைக்காங்க. வெளியே இருந்து எவ்வளவோ வந்து ஒரு டேலண்டான பர்சன்ஸ் படித்தவங்க இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது அவங்க வந்து அவங்க எங் எந் அவங்க கீழே எந்த நிலையிலிருந்து வந்து உயர்ந்து படித்து ஒரு ஒர்க்குக்கு போயிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்ணுவாங்க. நானுமே வந்து பெருமையை நான் சொல்லிக்குவேன். நான் என் லைஃப் ஹிஸ்ட்ரியில் போடும்போதே நான் போட்டேன். கல்யாணம் முடிஞ்சு ஒரு எட்டு வருஷம் தொடர்ந்து படித்து பிஎடு எம்எடு டெட் எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் அதை மாறுதட்டி நான் பெருமையாக தான் சொல்லுவேன். சரியா? என்னுடைய ஃபேமிலி மேட்டரில் வந்து நடந்த இஷ்யூங்கிறது வந்து அது வேறு ஒரு தனிப்பட்ட ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் தான். மற்றபடி எனக்கும் வந்து நான் கீழ்நிலையில் இருந்து என்னுடைய அறிவுத்திறமையை வளர்த்து என்னால் பல மாணவர்களை உருவாக்குகின்ற பணியை தான் நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், மனசாட்சியின்படி கடவுளுக்கு பயந்து நல்ல விதமான முறையில் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். சரியா? அதனால என்னைய பேசுறவங்க வந்து பேசிட்டு போட்டோம். சரியா? அதனால் நீங்கள் டீச்சர்னா உடனே அப்படி இப்படி அதெல்லாம் அதெல்லாம் வந்து நீங்கள் பேசுகிறவங்க பேசிகிட்டே இருங்க. சரியா? நூறு சதவீதம் வந்து நான் என்னுடைய தொழிலுக்கு வந்து நான் தகுதியானவள். அப்புறம் வந்து இது வந்து என்னுடைய டைம் பாஸ். எனக்கு நீ ஒவ்வொருத்தருமே வந்து நீங்கள் வந்து ஒரு சில பேர் வந்து மூவி பார்க்குறத இன்ட்ரெஸ்ட்டாக வச்சுருப்பீங்க, கதை புக்ஸ் படிப்பீங்க, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறவங்களா இருப்பீங்க, பெண்கள் போகிற ஜாலியாக சுற்றுறவங்க வைக்கிறவங்களா இருப்பாங்க. நான் பட் அப்படி இருந்தது கிடையாது. என்னுடைய ஃபேமிலி என்னுடைய சர்க்கிள்லேயும் இருந்திருக்கேன். இப்போ என்னுடைய நேரப்போக்குக்கு நான் இதை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், இது பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தான் நைட்டில் உட்காந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அதனால இதனால் என்னுடைய கல்வி பாதிக்கப்படுதா? கிடையாது. என்னுடைய ஒர்க் பாதிக்கப்படுதா? கிடையாது. ஸோ பிள்ளை அதேமாதிரி ஃபுல்லாகவே வந்து எஜுகேஷன் சம்மந்தமான இதே போடுங்க அப்படி உங்களுக்கு இது இருக்குது போடுங்க அப்படிங்கிங்க. எனக்கும் மைண்டு ரிலாக்ஸ் ஆகணும்லப்பா, நானும் ஒரு மனுஷி தானே. சரியா? அதனால் நான் அப்பவும் ஆல்ரெடி இதில் உள்ள வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறேன். ஆசிரியர்கள் சொல்வதை அந்த ஒரு வருடம் முழுவதுமாக கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நீங்கள் வந்து நல்ல ஒரு நிலைமையில ஒழுக்கமுடையவர்களாகவும் மதிப்பெண்கள் அதிகம் பெறக்கூடியவர்களாகவும் நீங்கள் கண்டிப்பாக உருவாகலாம். சரியா? அதுக்கப்புறம் இப்போ நிறைய டியூஷன்ஸ் வீடியோ, நிறைய மே மே என்னென்னமோ செஞ்சு போட்ட வீடியோஸ் தான் யூடியூப்பில் கிடைக்கி. பட் எவ்வளோக்குள்ளே நிறைய பேர் நீங்கள் அதை போய் தேடி பார்க்குறீங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. அதனால் இது வந்து ஜஸ்ட் என்னோட என்டர்டைன்மெண்ட்காக நான் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், போட்டுட்ருக்கேன். ஓகேவா? அதனால் அந்த இதுவும் நீங்கள் வந்து கேளுங்க. இனிமேல் நான் எக்ஸாம் டைமில் அதே மாதிரி எப்படி எடுத்தா இப்போ வந்து நூறு மார்க்கு நான் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் கோபாலபுரத்தில் ஒர்க் பண்ணும்போது அங்கேயும் ஹண்ட்ரட் மார்க் வாங்க வச்சுருக்கேன். ராமநாட்டில் ஆப்பனூர், சரியா, அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன், அங்கேயும் வந்து நூறு மார்க் எடுக்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மூணாவதாக இந்த கொங்கராயங்குறிச்சிக்கு இங்கே வந்து ரெண்டு டைம்ஸ் வந்து எடுக்க வச்சுருக்கேன். ஸோ எந்த எந்த சப்ஜெக்ட்லையும் இது வரைக்கும் நூறு மார்க் எடுக்கலை, எங்கள் ஸ்கூல்லையும் சரி, அங்கே நான் ஒர்க் பண்ண இடத்துலையும். இப்போ வந்து அங்கே அந்த சைட்லலாம் எடுத்திருக்காங்களான்னு தெரியல. ஸோ அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன். சரியா? அதனால் எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருங்க. அப்புறம் இப்போ வந்து ஏம்மா ஒரு சாங் படிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கேட்டிருந்துச்சு. அதனால் ஒரு சாங் படிக்கலான் இருக்கேன். எனக்கு தான் எனக்கே ஃபஸ்ட் இந்த சாங் வந்து மோட்டிவேஷனுக்கு வந்து ரொம்ப தேவை. சரியா? அதனால் இந்த சாங் வந்து படிக்கிறேன். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே, நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஆ, ஆ, ஆ. சரி, ஓகே ஓகே. என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து இனிய இரவு வணக்கம். சரியா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, மணி பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஆகிவிட்டது. இப்போ தான் டைம் கிடச்சிச்சு. ஸோ வந்து உங்களோட வந்து இந்த கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உம், எல்லாருமே உங்களுக்கு பிடிச்ச குரூப் எடுத்து நல்லா படித்து மென்மேலும் வாழ்க்கையில் வெற்றி பெற இந்த ஜேசு அம்மாவினுடைய வாழ்த்துக்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.